ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. மேல்மருவத்தூர் கோவிலுக்கு பேருந்தில் சென்ற பெண் பக்தர் மின்சாரம் தாக்கி பலியான சம்பவம் பக்தர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த வெங்கடாபுரம் பகுதியைச் சேர்ந்த நாற்பதிற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மாலை அணிந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு பேருந்தின் மூலம் வந்து கொண்டிருந்தனர். அப்போது ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த முப்பது வெட்டி பகுதி அருகே டீ அருந்துவதற்காக பேருந்தை சாலை ஓரம் நிறுத்தும் போது சாலை ஓரம் உள்ள மின்கம்பி பேருந்தின் மேல் கூரை மீது உரசியதாக கூறப்படுகிறது. இதனால் பேருந்து முழுவதும் மின்சாரம் பாய்ந்துள்ளது. இந்த நிலையில் பேருந்தில் இருந்து கீழே இறங்குவதற்காக கம்பியை பிடித்த அகல்யா என்ற இளம்பெண் இதில் மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அகல்யாவின் உடல் பிரேத பரிசோதனைக்காக ஆற்காடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இச்சம்பவம் குறித்து ஆற்காடு நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே மேல்மருவத்தூர் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்வதற்காக பேருந்தில் பயணம் செய்த பெண் பக்தர் மின்சாரம் தாக்கி பலியான இச்சம்பவம் பக்தர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.